ஒருவருடைய கர்ம வினையை பொறுத்து தான் அவங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கமும் அமையும். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம கர்ம வினை அப்படின்னா என்ன, இந்த கர்ம வினையை குறைக்கிறதுக்கு ஏதாவது அறிவியல் பூர்வமான வழிகள் உண்டா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல கர்ம வினை அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். ஒருவேளை நீங்க ஷார்ட்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு பாதி வீடியோவா இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுடைய முழு வீடியோவுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கர்ம வினைனா என்ன, இது எப்படி ஒவ்வொரு கர்ம வினையும் உருவாகுது, எப்படி நம்மள வந்து கர்ம வினையா சேருது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்ப கர்மா அப்படின்னா தொழில், வினை அப்படின்னா செயல். ஒரு ஒருவருக்கு எதிராக நம்ம செய்யக்கூடிய செயல் கர்ம வினையாக மாறுது. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்ப உணர்வுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி நாலு வகையான உணர்வுகள் வந்து இருக்கு. இப்ப நுரையீரல் எடுத்துக்கிட்டீங்கன்னா துக்கம் அப்படின்ற உணர்வால பாதிக்கப்படுது. பஞ்சபூதத்துல காற்று சக்தி கொண்டதாக அமையுது. மண்ணீரலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கவலை என்ற உணர்வால அது பாதிக்கப்படுது. பஞ்சபூதத்துல மண் சக்தி கொண்டது. கிட்னி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பய உணர்வால பாதிக்கப்படுது. பஞ்சபூதத்துல நீர் சக்தி கொண்டதா இருக்குது. எரிச்சல், கோபம் கல்லீரலை பாதிக்குது. பஞ்சபூதத்துல ஆகாய சக்தியா அமையுது. இரக்கமற்ற தன்மை, கருணையற்ற தன்மை இதயத்தை பாதிக்குது. பஞ்சபூதத்துல நெருப்பு சக்தி கொண்டதாக அமையுது. இப்ப நாம ஒருவரை ஒரு உணர்வால பாதிக்க பாதிப்படைய செய்யறோம். நமக்கு கோபம்னு ஒரு உணர்வு ஏற்பட்டு ஒருவரை பாதிப்படைய செய்யறோம். அப்ப அவரு பய உணர்வால பாதிப்படைகிறாருன்னு வச்சுக்குவோம். அப்ப அவர் பய உணர்வால பாதிப்படைஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த உணர்வு நம் உடலில் கிட்னி பகுதியை சென்றடைகிறது. இப்ப நம் இப்ப கிட்னி பகுதியில நூறு செல்கள் உள்ளது என்று கணக்கில் வைத்துக் கொள்வோம். அதுல எத்தனை பாசிட்டிவான செல் இருக்கு, எத்தனை நெகட்டிவான செல் இருக்கு அப்படின்னு கணக்கு இருக்கு. ஒவ்வொரு கர்ம வினை சேரும் பொழுதும் அதில் ஒரு நெகட்டிவ் செல்லாக மாறுகிறது. ஒவ்வொரு தீய கர்ம வினையும் அங்கே நெகட்டிவ் செல்லாக உருவெடுக்கிறது. ஒவ்வொரு நல்ல கர்ம வினையும் அந்த இடத்துல பாசிட்டிவான செல்லா உருவெடுக்குது. ஒரு உடல் உறுப்புல எத்தனை பாசிட்டிவ் செல் இருக்கு, எத்தனை நெகட்டிவ் செல்ஸ் இருக்குது அப்படின்ற பொறுத்து தான் அந்த உடல் உறுப்புக்கு நோய் ஏற்படுது. அது எப்படி சார் ஒருத்தரை நான் கோவப்பட்டு திட்டுறேன், அவர் பாதிப்படைகிறாரு, அவர் பயப்படுறாரு, அந்த உணர்வு எப்படி என்னோட உடம்புல